விருச்சிகராசனையர்களுக்கு வணக்கம். புத்தாண்டு என்றாலே இந்த வருடமாவது நம் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் ஏற்படாதா என்ற எதிர்பார்ப்பு எல்லோர் மனதிலும் உண்டு. அந்த வகையில் விருச்சிகராசனையர்களுக்கு நிகழ இருக்கும் புத்தாண்டான இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வேலை, தொழில், பணம், பொருளாதாரம், காதல், திருமணம், குடும்ப வாழ்க்கை, ஆரோக்கியம், ஜோதிடத்தில் கிரகங்களின் ரீதியான பெயர்ச்சியின் காரணமாக ஏற்படக்கூடிய விளைவுகள் ஆகியவற்றின் காரணமாக விருச்சிகராசினியர்களுக்கு இந்த புத்தாண்டில் உங்களுக்கு என்ன மாற்றங்கள் வரப்போகிறது, இந்த ஆண்டு விருச்சிகராசினியர்களுக்கு அதிர்ஷ்டமா சவால்களா என்பது குறித்தான முழு விளக்கத்தையும் இந்த வீடியோல நம்ம பார்க்க போகிறோம். அந்த வகையில விருச்சிக ராசியை சேர்ந்த விசாகம் நான்காம் பாதம் முதல் அனுஷம் கேட்டை வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டான புத்தாண்டில் என்ன மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ஜென்ம ராசியில் சூரியனும் செவ்வாயும் இணைந்திருப்பது, அர்த்தாஷ்டக ராசியான கும்பராசியில் வக்ரசனியும் ராகுவும் சேர்ந்திருப்பது ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்துது. இதன் காரணமாக விருச்சகராசனியர்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது மட்டுமல்லாமல் குடும்பத்தாருடைய ஆரோக்கியத்திலும் கவனமாக இருப்பது நல்லதுங்க. குறிப்பா உணவு விஷயத்தில் அதிக கவனம் தேவைங்க. தரக்குறைவான உணவகங்களில் உணவு உண்பது, அதே போல நேரம் தவறி உணவு எடுத்துக்கொள்வது, உடலில் உஷ்ணத்தை அதிகரிக்கக்கூடிய உணவுப் பொருட்களை உட்கொள்வது, அவை செரிக்கக்கூடிய அளவிற்கு நேரம் தராமை, இது மாதிரியான காரணங்களால் உடல் உபாதைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால் அதிக கவனம் ஆரோக்கிய ரீதியாக தேவை என்பதை கிரக நிலைகள் அறிவுறுத்தது. அதே போல இரவில் நெடுநேரமாக கண் விழிப்பது, தேவையற்ற வெளியூர் பயணங்களை மேற்கொள்வது, நேரங்கெட்ட நேரங்களில் உணவருந்துவது ஆகியவற்றையும் தவிர்த்து கொள்வது அவசியம் என்பது கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. ஜென்ம ராசியில் அதி உக்கிரமான சூரியனும் செவ்வாயும் இணைந்திருக்கும் போது உடல் அதிக உஷ்ணத்தை தாங்க வேண்டியிருக்கும் என கிரகநிலைகள் அறிவுறுத்தும் பட்சத்தில் இத்தகைய கிரகநிலைகள் அமையும் போது சம்பந்தப்பட்டவர்கள் வாரத்தில் ஒரு முறையாவது நல்லெண்ணெய் ஸ்நானம் செய்து கொள்வது அவசியம் என ஆயுர்வேதம் அறிவுறுத்தது. அதே போல் உடலில் உஷ்ணத்தை குறைக்கும் உணவுப் பொருட்களான நீர்மோர், இளநீர், தர்பூசணி, நுங்கு, கிர்ணிப்பழம் ஆகியவற்றை உணவில் அதிக அளவு சேர்த்து கொள்ளுங்க. அது மட்டும் இல்லாம இத்தருணங்கள்ல நேரம் கிடைக்கும் போது ஓய்வெடுத்துக் கொள்வது அவசியம். அதே போல் இந்த வருடம் முழுவதுமே விருச்சிகராசனையர்களான உங்களுடைய கைகளில் பணப்புழக்கம் என்பது நிறைந்திருக்கும் என்பதால எதிர்காலத்திற்கென்று சேமித்து வைக்கக்கூடிய முயற்சிகளை மேற்கொள்வது அவசியங்க. அதாவது முதலீடு என்றால் பங்குச்சந்தை இது மாதிரியான முதலீடுகள் அல்லாமல் அசையும் மற்றும் அசையாம் சொத்தான தங்கம், நிலம் ஆகியவற்றில் முதலீடு செய்வது பிற்காலத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குங்க. திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் விருச்சிக ராசினியர்கள் வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு மிக மிக நல்லதுங்க. தடாலடியாக எனக்கு தெரிந்தவர்கள் சொன்னார்கள் அல்லது உங்களுக்கு தெரிந்தவர்கள் சொன்னார்கள், அவர்கள் சொன்னார்கள், இவர்கள் சொன்னார்கள் என்று கண்மூடித்தனமாக எந்த ஒரு வரனையும் நிச்சயித்து விட வேண்டாம். நீங்க நேரடியாக சென்று வரனை தீர விசாரித்து, அதாவது உற்றார் உறவினரிடம் விசாரித்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது எதிர்கால வாழ்க்கைக்கு மிக மிக நல்லதுங்க. அதே போல் கணவன் மனைவிக்குள் ஏற்பட்டு வந்த சண்டை சச்சரவுகளுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்க இருக்கு. ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து புரிந்து கொண்டு நடந்து கொள்வதன் மூலமாக இந்த தேவையில்லாத வீண் பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாம இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் புத்திர பாக்கியத்திற்காக ஏங்கிக் கொண்டிருக்கும் விருச்சிக ராசினியர்களுக்கு புத்திர பாக்கிய யோகம் கிடைக்க இருக்குதுங்க. அதே போல பூர்வீக சொத்து சம்பந்தமான வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த வழக்குகள்ல இந்த ஆண்டு இறுதிக்குள் நிச்சயம் உங்களுக்கு சாதகமான தீர்வு கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. இத்தருணங்கள்ல பிள்ளைகளை சற்று கவனமாக பார்த்து கொள்ளுங்க. எங்கு செல்கிறார்கள், எங்கு வருகிறார்கள், இணையதளங்களில் எதை பற்றி தேடுகிறார்கள் என்பதை கவனித்துக் கொள்வது பெற்றோராகிய நம்முடைய கடமை என்பதை உணர்ந்து செயல்படுங்க. அவர்கள் அவர்கள் ஏதோ செய்கிறார்கள் என்று கண்டும் காணாது போல் இருக்க வேண்டாம். குடும்ப ரீதியான ஒரு சில பிரச்சனைகள் அவ்வப்போது எட்டி பார்த்தாலும் பெரிய அளவிற்கு நீங்கள் கவலைப்படக்கூடிய அளவிற்கு எந்த ஒரு பிரச்சனையும் இந்த வருடத்தில் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்பதால் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. உங்களுடைய அன்றாட வேலையை நீங்கள் சரிவர கவனித்து வந்தாலே இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் போதுமானதாக அமைகிறது. அதே போல விருச்சிக ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த புத்தாண்டில் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு ஜீவனக்காரகரான சனி பகவான் ராகுடன் இணைந்து அர்த்தாஷ்டக ராசியான கும்பத்தில் சஞ்சரிப்பதால் வேலை பார்க்கும் இடத்திலும் பேச்சிலும் செயலிலும் நீங்கள் அதிக ஜாக்கிரதையாக கட்டுப்பாட்டுடனும் செயல்படுவது பல தருணங்கள்ல மேலதிகாரிகளுடன் கருத்து வேற்றுமை ஏற்படக்கூடுங்க. சிலருக்கு இடமாற்றம் அல்லது பதவி மாற்றம் ஏற்படுவதற்கு சாத்தியக்கூறுகள் உள்ளது. கிரக நிலைகள் குறிப்பிட்டு காட்டுதுங்க. அந்த மாற்றத்தினால் மன நிம்மதி பாதிக்கப்படுங்க. அது பெரும்பாலும் உங்களுடைய விருப்பத்திற்கு மாறாக இருக்கும். கூடுமான வரையில் வளைந்து கொடுப்பது புது பிரச்சனைகளை ஏற்படுத்துவதை தவிர்க்க உதவுங்க. இவ்வளவு நாட்களாக காரணமே இல்லாமல் உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு.
அதே போல வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் உள்ளவர்கள் அதற்கான முயற்சிகளையும் நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். வெளிநாட்டில் நல்ல ஒரு நிறுவனத்தில் நல்ல ஒரு ஊதியத்துடன் கூடிய வேலை நிச்சயம் உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க. அதே போல் விருச்சிக ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் கிரக நிலைகள் இக்காலகட்டம் முழுவதுமே வர்த்தக துறையினருக்கு அவ்வளவு சாதகமாக இல்லைங்க. கூடுமான வரையில் புதிய முதலீடுகளையும் விஸ்தரிப்பு திட்டங்களையும் இக்காலகட்டங்களில் தவிர்ப்பது உங்களுடைய எதிர்கால நலனுக்கு நன்மை பயக்குங்க. அதே போல சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு குறைய இருக்கு. ஏற்றுமதி இறக்குமதி துறையினருக்கு வெளிநாடுகளில் உள்ள வர்த்தக நிறுவனங்களினால் புதிய பிரச்சனைகள் ஏற்படுங்க. முக்கிய பிரச்சனை அனைத்திலும் தீர ஆராய்ந்து பார்த்து அதன் பின்பே முடிவெடுப்பது எதிர்காலத்திற்கு நன்மை செய்யுங்க. அதே போல் தொழில் மற்றும் வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் மற்றவர்களை நம்பி இல்லாமல் உங்களுடைய சொந்த முயற்சியை வைத்து நீங்கள் முன்னேறும் போது முயற்சிக்கும் போது நிச்சயம் முன்னேற்றம் ஏற்படுங்க. அதே போல் கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு வாய்ப்புகள் இந்த ஆண்டில் குறைவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. இருந்தாலும் வருமானம் மட்டும் எதிர்பார்க்கும் அளவிற்கு இருக்காது. ஆனால் நஷ்டம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. கையில் இருப்பதை கொண்டே சமாளிக்க வேண்டிய ஒரு தருணமாக தான் இந்த புத்தாண்டு அமைய இருக்குதுங்க. அனாவசிய வீண் விரய செலவுகளை தவிர்த்து கொண்டாலே இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசினியர்களுக்கு போதுமானதாக அமைகிறது என்பது கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல் அரசியல் துறையில் இருப்பவர்களுக்கு அரசியல் துறைக்கு அதிகாரம் கொண்ட கிரகங்கள் சிறிய அளவிலேயே சுபபலம் பெற்றுள்ளதால் இக்காலகட்டம் முழுவதும் அரசியல் துறையினருக்கு ஓரளவே நன்மைகள் ஏற்படுங்க. மக்களிடையே செல்வாக்கு குறையும். கட்சியினர் திட்டமிட்டு பிரச்சாரம் உங்களுடைய செல்வாக்கை பாதிக்கப்படக்கூடுங்க. அதே போல் மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வித்துறையை தங்கள் கட்டுப்பாட்டில் கொண்டுள்ள புதன் மற்றும் குரு ஆகிய இரு கிரகங்களும் அனுகூலமாக இல்லைங்க. அதன் காரணமாக பாடங்கள்ல கவனச்சிதைவு உண்டாகும். படிக்க உட்கார்ந்தால் உறக்கம், சோம்பலும் அசதியும் மேலிடுங்க. சிலருக்கு குடும்ப சூழ்நிலை பிரச்சனைகளுக்கு மனதை அரிக்குங்க. இதுவே படிப்பில் சிரமத்தை குறைக்க வழிவகுக்குங்க. விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் விவசாயத்துறைக்கு அதிபதி கிரகம் செவ்வாய் ஆவார். அவர் சூரியனோடு சேர்ந்து விருச்சக ராசியில் சஞ்சரிப்பது என்பது அவ்வளவு நன்மை தராதுங்க. அது மட்டும் இல்லாம வயல் பணிகள்ல உழைப்பு கடினமாக இருக்கும். அண்டை நிலத்தோரோடு பணி பகையுணர்ச்சி மேலிடுங்க. விளைபொருட்களை ஏற்றுமதி செய்யும் வர்த்தகர்களுக்கு வெளிநாடுகளிலிருந்து வரவேண்டிய பாக்கிகள் தாமதப்படும். ஆனால் பண பிரச்சனைகள் ஏற்படக்கூடுங்க. இதனால் கவனமாக இருப்பது அவசியம். அதே போல விருச்சிக ராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் ஜென்ம ராசியில் இணைந்து சஞ்சரிக்கும் சூரியன் செவ்வாயினாலும் அர்த்தாஷ்டக ராசியில் நிலை கொண்டுள்ள சனி ராகுவினுடைய கூட்டுச் சேர்க்கையினாலும் அடிக்கடி உடல் ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டு அன்றாட பணிகள்ல கூட கவனிக்க இயலாத நிலை ஏற்படுங்க. மருத்துவ செலவுகளும் கவலை அளிக்கும். அதனால் கவனமாக இருங்க. இத்தருணங்கள்ல விருச்சிக ராசினியர்களுக்கு கிரக நிலைகளை ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது செவ்வாய் மற்றும் சனிக்கிழமைகள்ல ஒரு ஏழைக்கு உணவளிப்பது மிகச்சிறந்த பரிகார பலனை அளிக்குங்க. அதே போல் வீட்டில் வீட்டில் பூஜை அறையில் ஒரு மண் அகல் விளக்கில் நெய் தீபம் ஏற்றி வைத்து குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் வழிபடுவதன் காரணமாகவும் பல முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.